ஸ்வர்ணசித்திரே, பார்த்தும் பார்க்காம போறீங்க.
யோக நிஷ்டையில இருக்கிறதா நினைச்சேன். கலைக்க மனசு இல்லை, அவ்வளவுதான்.
உங்களுக்காக தான் காத்திருக்கேன்.
சந்தோஷம். சிவதரிசனம் ஆச்சா?
தரிசனமும் முடிஞ்சது, தவமும் முடிஞ்சது.
யோக நிஷ்டையில இருந்தா பாம்பே உடம்புல ஏறினாலும் தெரியாதே, எப்படி கச்சிதமா கண்ணு முழிச்ச?
உங்க வருகை தான் எனக்கு ஒரே குறி. அதான் உள் உணர்வு என்னை எழுப்பிடுச்சு.
<laughs> நான் ஒரு சாதாரண சித்தன், என்னால் ஆக வேண்டியது உனக்கு என்னப்பா இருக்கு?
இப்படி சொல்லி சொல்லியே பல காலத்தை கடத்திட்டீங்க. ஆனா நான் இனிமே விட மாட்டேன். அதனால தான் நான் இங்கேயே வந்துட்டேன்.
இங்க யார் வேணா வரலாமேப்பா.
ஆனா நான் மத்த மனுஷன் மாதிரி இல்ல.
சந்தோஷம். எனக்கு பூஜைக்கு நேரமாச்சு, நான் புறப்படும்.
ஸ்வர்ணசித்திர, எங்க அந்த சின்ன பொண்ணு பொன்னி?
யாரு? ஓ, அவளா? அவ அவ கடமையை செய்ய போயிருக்கிறா.
நான் இங்க இருக்கிறத தெரிஞ்சு அவளை வேற வழியில அமுச்சிட்டீங்களா?
எனக்கு தெரிஞ்சது ஒரே வழிதான் மகாதேவா. ஆனா உனக்கு பல வழிகள், பல சிந்தனைகள். ஓம் நம சிவாய, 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 ஓம் நம ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
மகாதேவனே, என்ன குழப்பம்? நந்தியம் பெருமான் கண் திறந்து பார்த்தது ஏன்னு தெரியலையா? நான் ஒரு உபசித்தன் பேசுறேன். அந்த சிவம் என்ன கண் திறந்து பார்க்கணும். அதுக்காகத்தான் இந்த புத்துக்குள்ளேயே பத்து வருஷமா தவத்துல இருக்கேன். நந்தி தரிசனம் எனக்கும் கிடைச்சிருக்கு. ஆனா நந்தி நம்ம பாக்குறதுல பல காரணம் இருக்கு. நந்தி எம் பெருமான் சித்தர்கள்ல ஒருத்தர். அப்படிப்பட்டவர் போட்டியும் பொறாமையும் கொண்டவங்களை பார்க்கும்போது எச்சரிக்கை செய்வார். மகாதேவா, நீ அந்த சிவபெருமானதான் வழிபட்ட. நந்தியம் பெருமான் உன் வரையில வணக்கத்துக்குரியவரா இல்ல. அது தப்பு. அது மட்டும் இல்ல, இந்த மலையில தப்பா நடக்க முயற்சி செய்யாதேன்னு உன்னை எச்சரிக்கத்தான் கண் திறந்து பார்த்தார்.
அன்னைக்கு நந்தனாருக்கு தடையா இருந்த நந்தி இன்னைக்கு இங்க எனக்கு தடையா?
நந்தி எப்பவும் யாருக்கும் தடையா இருந்ததே இல்ல. நந்தனாருக்காக ஒதுங்கி நின்னத மறக்கலாமா?
மறக்கல. அதே நந்திக்கு தலகணம் வந்தப்போ பிரதோஷ வேலையில அந்த ஆதிசிவன் அதோட தலைமையில நடனம் ஆடி அதோட ஆணவத்தை அடக்கினார்.
எந்த புராண சம்பவங்கள்லயும் சூட்சும பார்வை மிக முக்கியம். அது இல்லாம போகும்போதுதான் தப்பா புரிஞ்சுக்கிற தன்மை ஏற்படுது. அதனால நாங்கிற அகங்காரம் வந்துடுது.
வல வலன்னு எதுக்கு பேச்சு? இந்த மல சித்தர்கள் என் போன்ற யோகிகளை சீடர்களை ஏத்துக்கிட்டு எல்லா வித்தைகளும் சொல்லித் தரலாமே.
எல்லா வித்தைகளையும்னா
எல்லாம் தான். அனிமா, மஹிமா, லஹிமா, பிராப்தி, கரிமா, வசியம், பிரகாமியம், ஈஸ்வத்வம்னு எல்லாமே இவங்களுக்கே சொந்தமா?
திரும்பவும் சூட்சும அறிவு இல்லாமலேயே பேசுறியே. அஷ்டமா சித்திங்கிறது எல்லாருக்குமே வந்துடாது. அது தவத்தாலையும் அருளாலையும் வர்றது. ரசவாத ரசமும் அப்படித்தான். உன் ஜாதகம் அதுக்கு இடம் கொடுக்கணும்.
என் ஜாதகத்தை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அடைய முடியாதது அடைஞ்சு காட்டுறது தான் என் ஜாதகம். இப்ப சொல்றேன், இந்த சித்த புருஷர்கள் தானா முன் வந்து எனக்கு அஷ்டமா சித்திகளை போதிப்பாங்க. அதே போல ரசவாத ரகசியத்தையும் சொல்லி தருவாங்க. தர வைப்பேன். இதுக்கு அந்த ஈசன் தடை இல்லை. குறுகிய சித்தர்கள் புத்தி தான் தடை. அதை உடைப்பேன். எப்படி உடைப்பேன்றத போக போக பாருங்க. என்ன கிழவி, இந்த சின்ன பொண்ணுக்கு இன்னைக்கு நீ தான் காவலா? பதில் எதுவும் பேச மாட்டியா? என்ன பாப்பா, எங்க போயிட்டு வர? ரெண்டு பேருமே என்கிட்ட பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? ஆமா, உன்னோட வயசுல பெரியவங்களை பார்த்தா நமஸ்காரம் பண்ணணும்னு உனக்கு யாரும் சொல்லி தரலையா?
வயசுல பெரியவங்களை மட்டும் இல்ல, சின்னவங்களை கூட வணங்கணும். அதுதான் பண்பு. அவ்வளவு ஏன், இந்த காட்டுல இருக்கிற செடி கொடிகளை கூட வணங்கக்கூடியவைகள் தான் எனக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க.
அப்போ என்னை பார்த்த உடனே ஏன் உனக்கு வணங்க தோணல?
சித்த தத்துவப்படி உடம்பு வயசு ஒரு பொருட்டே கிடையாது. மனமும் குணமும் தான் எங்கேயும் பெருசு. ஆனா உன்கிட்டதான் அது நாங்கிற மமதையிலையும் சுயநலத்திலையும் மூழ்கி இருக்கு. அதனால எனக்கு உன்னை பார்க்கும்போது வணங்கணும்னு தோணல. மாயமா பாட்டி, வாங்க போலாம்.
ம், வாமா.
ஆமா பொன்னி, உன் கடமையெல்லாம் முடிச்சுட்டியா? சிவனை நமஸ்காரம் பண்ணிக்கோமா.
சாமி, வழியில அந்த மகாதேவ் என் கண்ணுல பட்டாரு.
இங்கேயும் வந்தார்.
சித்தர்கள் செய்யற பூஜைய சாதாரண மனுஷங்க பார்க்க முடியுமா சாமி?
மகாதேவ் சாதாரண மனுஷன் இல்ல, அவனும் ஒரு தபஸ்வி தான். பல யோக ரகசியங்கள் தெரிஞ்சவன்.
அப்படிப்பட்டவர் ஏன் தப்பு தப்பா நடந்துக்கிறாரு?
நிழலோட அருமை எப்ப தெரியும்?
இல்ல
அதே மாதிரிதான் இந்த காட்டுல இருக்கிற சித்தர்களோட அருமையும் மகாதேவ் மாதிரி ஆங்கார யோகிகள் வந்தாதான் தெரியும்.
நம்முடைய பெருமை விளங்குறதுக்காக ஒருத்தர் இந்த மாதிரி நடந்துக்கலாமா சாமி?
உடம்புன்னு இருந்தா நிழல்னு ஒண்ணு இருந்தே தீரும், இரவுன்னு ஒண்ணு இருந்தா பகல்னு ஒண்ணு இருந்தே தீரும். அதே மாதிரிதான் தேவசக்தின்னா அதற்கு எதிரான அரக்க சக்தி இருக்கும்.
அப்போ அந்த மகாதேவ பார்த்து உங்களுக்கு வருத்தமோ பயமோ இல்லையா சாமி?
<laughs> வருத்தம், பயம் இதெல்லாம் பற்று கொண்டவங்களை தான் கவ்வி பிடிக்கும். சித்த புருஷர்களை அது என்ன செய்ய முடியும்?
அப்போ எனக்கு ஏற்பட்டிருக்கே, நான் இன்னும் முழு சித்த தகுதியை அடையலையா?
உன் கேள்வியிலேயே பதில் இருக்கு மாயம்மா. கவலைப்படாத மாயம்மா, இப்படிப்பட்ட விசாரங்களை ஜெயிக்கிறது ஒன்னும் சாதாரண விஷயம் இல்லை. பலமா இப்ப இங்க காத்து வீசினா அதுக்கு கூட ஒரு சரியான காரணம் இருக்குன்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு தெளிவும் பக்குவமும் வரும்போதுதான் சித்தம் முழுமையா வசப்படும். முழு சித்தனா இருக்கிறத விட சிறந்தது என்னன்னா உண்மையா இருக்கிறது. உங்ககிட்ட அந்த உண்மை இருக்கு. உண்மையும் சிவமும் வேற வேற இல்லை. நீ ஒரு நாள் முழு சித்த யோகி ஆக.
சாமி,
சாமி, நீங்க பேசுறது எதுவுமே எனக்கு புரியல. எனக்கு ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சா போதும்.
என்ன பொன்னி?
நம்மள எல்லாம் இந்த சிவசாமி தானே படைச்சாரு.
ஆமா
அவரு நம்ம எல்லாரையும் படைக்கும் போதே நல்லவங்களா படைச்சுட்டா அந்த மகாதேவ ஆட்கள் மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்கல்ல?
<laughs> பொன்னி, ஈஸ்வரன் எல்லாரையுமே நல்ல விதமா நல்லவங்களாத்தான் படைச்சிருக்கான். ஆனா இந்த மாய வாழ்க்கை தான் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதமா மாத்திடுது.
அது எப்படி சாமி?
<laughs> அடுத்த தடவை உன்னை சந்திக்கிறப்ப அது எப்படிங்கிறது ஒரு கதையாவே உனக்கு எடுத்து சொல்றேம்மா. ஆமா, நீ பட்டணத்துக்கு போறதுக்கு முன்னாடி உன் தாத்தாயும் பார்க்கணும் இல்லையா?
ம்.
வா.
இன்னும் பொழுது கூட விடியல. இந்த பய வீரன் எங்க போனான்னு தெரியலையே. ம்.
முத்து,
சாமி வாங்க சாமி, கும்பிட சாமி.
நீ எப்படி இருக்க முத்து?
நான் நல்லா இருக்கேன் சாமி, நல்லா இருக்கேன்.
யார தேடுற?
நான் யார சாமி தேடுவேன்? எல்லாம் என் பேத்தியத்தான் சாமி. என் பேத்திய பிரிஞ்சிருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சாமி. ஏன் சாமி பொன்னி வரலைங்களா?
தாத்தா
பொன்னி வாமா, பொன்னி வாமா.
எப்படி தாத்தா இருக்கீங்க?
எப்படிமா நல்லா இருக்க முடியும்? என் பேத்தி நீதான் என் கூட இல்லையம்மா, என் கூட இல்லையே.
நீங்களும் என் கூட வந்துருங்க தாத்தா.
வந்துடுறேம்மா, ஆனா அதுக்கு சாமி அனுமதி கொடுக்கணுமே
பொன்னி, கவலைப்படாதம்மா, கூடிய சீக்கிரமே நீ உன் தாத்தாவோட சேர்ந்துரு. ஆமா, நாம இப்ப பாலு வீட்டுக்கு போகணும் இல்லையா?
சாமி. அப்ப இப்பவே புறப்படுறேன்னு சொல்றீங்களா சாமி?
<laughs> புரிஞ்சுக்கிட்டே, நான் விடியறதுக்குள்ள பொன்னி அங்க கொண்டு விடணும்பா.
சாமி விடியறதுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு. பட்டணம் ரொம்ப தூரத்துல இருக்குல்ல சாமி, அதுக்குள்ள நீங்க எப்படி சாமி போக முடியும்?
எதுக்கு இருக்கு எட்டு சித்தி? இந்த மாதிரி தருணத்துல பயன்படுத்துறதுக்கு தானே.
சாமி, இந்த அஷ்டமா சித்தின்னு சொல்றாங்களே அதுதானுங்களா?
அதுவேதான். இப்ப நான் அந்த அனிமா சக்தியால அணுவா மாதிரி பட்டணத்துல இருந்து இங்க வந்தேன். திரும்ப போகையில அதே மாதிரி போய் சேர்ந்துருவேன்.
அப்படின்னா இந்த விமானம் மாதிரி ஆகாய மார்க்கமா பறந்து போவீங்களா சாமி?
ஆமா, அப்படி ஒரு சக்திக்கு பேரு தான் லஹீமா,
அப்போ அந்த பெருசா விஸ்வரூபம் எடுக்கிறாங்களே அந்த சக்திக்கு என்ன பேர் சாமி?
மஹீமா,
அப்போ மலை மாதிரி பெருசா நடக்கிறாங்களே அதுக்கு என்ன பேர் சாமி?
கரீமா.
சாமி, எட்டு சக்திகள்ல நாலு சக்திகளை சொல்லிட்டீங்க, மீதி நாலு என்ன சக்திகள் சாமி?
ஐந்தாவது சக்தி பிராப்தி. சாதாரண அந்த கலியுகத்துல பிராப்தம் வேணும்னு சொல்லுவாங்களே, அதுவேதான். ஆறாவது சக்தி வசித்துவம். எப்பேற்பட்டவங்களையும் அடக்கி வசியப்படுத்துறது. ஏழாவது சக்தி பிரகாமியம், அதாவது கூடு விட்டு கூடு பாயம். எட்டாவது சக்தி ஈசத்துவம். இப்ப நான் முன்ன சொன்ன ஏழு சக்திகளையும் தூக்கி எரிஞ்சு போட்டுட்டு நாமே கடவுளா மாறதாம்பா.
அப்போ இந்த எட்டு சக்திகளும் ஒருத்தர் கிடைச்சா அவங்க கடவுளா இல்லாம சாமி?
தாராளமா ஆகலாம். <laughs> ஆனா அந்த முதல் ஏழு சக்தியும் கிடைக்கணுமே.
சாமி, அது உங்களுக்கு கிடைச்சிருச்சுங்களா
<laughs> எட்டையும் எட்டுவது என்ன அவ்வளவு சுலபமா?
சாமி?
பேசினது போதும், காலமாகிட்டே இருக்கு. நான் பொன்னியை கூட்டிட்டு கிளம்புறேன் முத்து.
அப்ப நீங்க புறப்படுங்க சாமி. பொன்னி, போயிட்டு வாமா, போயிட்டு வா.
வரேன் தாத்தா.
பொன்னி, நீ உள்ள போம்மா. எதுக்காக இந்த ஆள்மாறாட்டம்?
வேண்டாம் சாமி, நீங்க எதுவும் பேசாம போறதுதான் உங்களுக்கு நல்லது.
பைத்தியக்காரா, எனக்கு எல்லாமே நல்லதுதான். ஒரு முழு சித்தனுக்கு நல்லது கெட்டதுன்னு எதுவுமே கிடையாது.
உங்களுக்கு அப்படி இருக்கலாம், ஆனா எனக்கு அப்படி இல்லை. நான் ஒரு இச்சாதாரி. என் பேர்லயே இச்சை இருக்கு. அதன்படிதான் நான் நடந்துக்குவேன்.
அப்படி ஏதாவது நடந்தா நீ அழிஞ்சே போயிடுவ, பரவாயில்லையா?
அதையும் பார்ப்போம்.
அப்போ நீ உன் மனசை மாத்திக்க மாட்ட.
மாட்டேன். அதே சமயம் இப்ப நடந்துட்டு இருக்கிற யுத்தத்துல நான் ஜெயிச்சே தீருவேன். என்னோட மாணிக்கம் எனக்கு தானே சொந்தம். அது எப்படி இங்க இருக்கலாம்?
பழி உணர்ச்சியை விட்டுட்டு கேளு. அந்த மாணிக்கத்தை நானே உனக்கு வாங்கித்தரேன். பழி உணர்ச்சி வேண்டாம்.
அது எப்படி? பழிக்கு பழி வாங்கியே தீருவேன். என் மாணிக்கத்தையும் அடைஞ்சே தீருவேன்.
<laughs>